மீண்டும் ஒரு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். பல விடயங்கள் இலங்கையில் நடந்து கொண்டிருக்கின்றன. நடைபெற்று முடிந்த கொலைகள் அல்லது நீதிமன்றத்துக்குள் இடம்பெற்ற சம்பவங்கள், கொட்டேகனா பகுதியில் இடம்பெற்ற சம்பவம், அதே போன்று இன்னும் பல இடங்களில் துப்பாக்கி பிரயோகங்கள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அவற்றிற்கான நிலைமைகள் இப்போது எப்படியான வகையில் நகர்ந்து கொண்டிருக்கின்றன என்பது தொடர்பில் பார்ப்பதற்கு முதல் புதுக்கடை நீதிமன்ற கட்டிட தொகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகம் தொடர்பில் இப்போது நாம் பார்க்கலாம் என்று நினைக்கின்றோம். அந்த வகையில் புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்துக்குள் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் பாதாள உலக குழுவின் முக்கியஸ்தர் என்று கூறப்படுகின்ற கனேமுல்ல சஞ்சீவ் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். கனேமுல்ல அவர்கள் சஞ்சீவ் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது அவர் படுகொலை செய்யப்படுவதற்கு காரணமாக இருந்தது முன்னாள் இராணுவ அதிகாரி ஒருவரும், அதே போன்று செவ்வந்தி என்று இப்போது போலீசாராலும் உளவுத்துறையினராலும் தேடப்படுகின்ற செவ்வந்தி என்றுதான் கூறப்பட்டது. இப்போது போலீசார் இன்னும் ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார்கள். அதாவது இந்த கனேமுல்ல சஞ்சீவ் அவர்களை படுகொலை செய்த அந்த துப்பாக்கிதாரி அந்த தாங்கள் கைது செய்தவர் தானா என்கின்றதை நிரூபிப்பதற்கான சில முதற்கட்ட விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக்க மனதுங்க அவர்கள் இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். இங்குதான் ஒரு குழப்பம் இருக்கின்றது. ஏன் அவர்களுக்கு இந்த குழப்பம் வந்தது? அவருடைய குழப்பத்தில் ஒரு நியாயம் இருப்பது போன்று தென்படுகின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், கொலை இடம்பெற்ற போது அந்த நீதிமன்ற வளாகத்திலிருந்து செவ்வந்தியும் குறித்த துப்பாக்கிதாரியான முன்னாள் இராணுவ வீரரும் வெளியே வருகின்றார்கள். வெளியே வந்து அவர்கள் அங்கிருந்து தப்பிச் செல்லுகின்றார்கள். அவர்கள் தப்பிச் செல்ல உதவினார்கள் என்கின்ற அடிப்படையில் இரண்டு ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரர் இருவர் கைது செய்யப்படுகின்றார்கள். ஒன்றாக தப்பிச் சென்றவர்கள் எப்படி அவர்கள் தனியாக சென்றார்கள்? ஒன்றாக தப்பிச் சென்றவர்கள் பயணம் என்பது ஒன்றாகத்தானே இருந்திருக்க வேண்டும். செவ்வந்தியவர்கள் நீர்கொழும்பில் இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரி ஒருவரோடு கதைத்திருக்கின்றார். நான் இனி வருகின்ற நீதிமன்ற அமர்வுகளுக்கு வரமாட்டேன், நான் நாட்டை விட்டு செல்ல போகின்றேன் என்று அந்த போலீஸ் அதிகாரியை இவர்கள் கைது செய்திருக்கின்றார்கள். இப்போது கைது செய்யப்பட்ட நபர் உண்மையான துப்பாக்கிதாரி தானா என்பதற்கான ஆரம்ப கட்ட விசாரணைகளை மேற்கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. மேலதிக சந்தேக நபரின் கைரேகைகள் மற்றும் DNA பரிசோதனைகள் இன்னும் பல முக்கியமான விடயங்களை தாங்கள் பெற்றிருப்பதாகவும், சந்தேக நபர்கள் தொடர்பில் நடத்தப்பட்ட விசாரணை அடிப்படையில் சந்தேக நபரை அடையாளம் காண்பதற்கான ஆதாரங்களை சேகரிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சந்தேக நபரை அடையாளம் காண்றதுக்கு ஆதாரங்களை போலீசார் சேகரித்திருப்பதாக கூறுகின்றார்கள். இதில் தொடர்கின்றது குழப்பம். போலீசாருக்கு குழப்பமா அல்லது போலீசார் மக்களுக்கு கூறி குழப்பத்தை விளைவிக்கின்றார்களா என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. அதே போன்று இன்னும் ஒரு சம்பவத்தை அவர்கள் கூறுகின்றார்கள். கொலைக்கு முன்னர் சந்தேக நபர் தங்கியிருந்த தங்குமிடத்திலிருந்து ஆதாரங்கள் மற்றும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்ட சில தகவல்களை பெற்றிருப்பதாக கூறுகின்றார்கள். இன்னும் ஒரு சிசிடிவி என்கின்ற போதுதான் போலீசார் தரப்பில் ஒரு சிசிடிவி காணொலி ஒன்று வெளியாகி இருந்தது. குறித்த கொலையாளியும் செவ்வந்தி அவர்களும் ஒரு கடைக்குள், அதாவது ஒரு பல்பொருள் அங்காடி என்பதா அல்லது ஒரு முக்கியமான விடயங்களை வாங்குகின்ற இடங்கள் என்று சொல்லுவதா என்று புரியவில்லை. ஒரு முக்கியமான கடை தொகுதி ஒன்றில் இருவரும் லாபகமாக கதைத்துக் கொண்டு அந்த இடத்திலிருந்து நகருகின்ற காட்சி. அது துப்பாக்கி பிரயோகத்துக்கு முன்னரா பின்னரா என்கின்ற குழப்பம் போலீசார் மத்தியில் இருக்கின்றது. காரணம் என்னவென்றால் அவர்கள் அதனை முறையாக அவர்கள் எப்போது இடம்பெற்ற ஏனென்று சொன்னால், துப்பாக்கிதாரியை பொறுத்தவரையில் நீதிமன்ற வளவுக்குள் இருந்து அவர் ஒரு மிகவும் ஒரு சட்டத்தரணி போன்ற ஒரு கோட் அணிந்த ஒரு ஒரு மிகவும் ஒரு கட்சிக்கின்ற வகையில் தான் அங்கிருந்து செல்லுகின்றார். சென்று அவர் 6 மணித்தியால இடைவேளைக்குள் கைது செய்யப்படுகின்றார். அப்படியாயின் செவ்வந்தியை அவர் எங்கு தவற விட்டார்? அல்லது செவ்வந்தி இந்த குறித்த துப்பாக்கிதாரியான இராணுவ வீரரை எங்கு வழிமாற்றினார்? இவர்கள் இருவரும் ஒன்றாக பயணித்து நாட்டை விட்டு வெளியேறுவதாக திட்டம் இருந்தால் இவர்கள் இருவரும் ஒன்றாகத்தான் பயணித்திருக்க வேண்டும். அப்படியாயின் இவர்கள் கைது செய்திருப்பது இவர்கள் கூறுவது போன்று அவர்களுக்கே சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அப்படியாயின் கைது செய்யப்பட்டவர் அல்லது அந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட உருவத்தில் இருக்கக்கூடிய இன்னும் ஒருவரா என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. அமைச்சரவை ஊடக பேச்சாளர் நலிந்த ஜெயதீஸ் அவர்கள் கூறுகின்றார், இது ஒரு பெரிய விடயம் இல்லை, இதற்கு முன்னரும் நீதிமன்றத்துக்குள் பல்வேறு விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே இந்த விடயத்தை நாங்கள் ஒரு பொருட்டாக பெரிய விடயமாக பார்க்கவில்லை. எனவே இந்த விடயம் தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது என்று கூறுகின்றார். ஜனாதிபதி கூறுகின்றார், தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை என்று. சபை முதல்வர் பிமல் ரட்நாயக்க கூறுகின்றார், சஜித் பிரேமதாச எதிர்க்கட்சி தலைவருக்குத்தான் இது ஒரு பெரிய சிக்கலாக இருக்கின்றது, நாட்டில் எல்லாம் இயல்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எதிர்க்கட்சி தலைவர் கூறுகின்றார், நீதிமன்றத்துக்குள் இடம்பெற்ற விடயத்துக்கு நீதி வேண்டும் என்கின்றார். இவை இப்படி இருக்கின்ற போது செவ்வந்தியை அவர்கள் விடுவதாக இல்லை. செவ்வந்தியை தேடி ஓடுகிறார்கள். செவ்வந்தி எங்கு சென்றாலும் செவ்வந்தியை தேடுவதில் தான் இப்போது சாரா புலோஸ்தினி அவர்களை ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் தேடி ஒட்டுமொத்த நாட்டையும் ஏமாற்றி என்ன நடந்தது என்று தெரியாமல் அந்த கதை மூடப்பட்டது போன்றுதான் இப்போது செவ்வந்தி என்கின்ற கதாபாத்திரத்தோடு போலீசார் ஓடுகின்றார்கள். இலங்கையை பொறுத்தவரையில் போலீஸ் துறை கடந்த காலங்களில் ஒருவரை தேடுகிறார்கள் அல்லது குற்றவாளிகளால் தேடப்படுகிறார் என்றால் அவர்கள் தொடர்பான ஒரு செய்தியே போலீஸ் தரப்பு வெளியிடும். ஆனால் இப்போது பார்த்தீர்கள் என்றால் தமிழக போலீசார் அல்லது ஏனைய நாடுகளில் இருக்கக்கூடிய போலீசார் போன்று புகைப்படங்களை கண்டுபிடித்தோம், முதல் கட்ட புகைப்படம், முதல் கட்ட காணொளி என்று இப்போது படங்களுக்கு முன்னோட்டங்கள் விடுவது போன்று இந்த போலீசாரும் முன்னோட்டங்களை விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். செவ்வந்தியை தேடி அவர்கள் சும்மா இருக்கவில்லை, ஓயவில்லை, ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். செவ்வந்தி எங்கிருக்கின்றார் என்று தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல போனால் அவர் வசித்த பகுதிகளையும் அவர்கள் நோட்டமிடுகின்றார்கள். டன்கலா பகுதியில் இருக்கக்கூடிய போலீஸ் பிரிவில் இருக்கக்கூடிய அந்த பகுதியை கூட அங்கு தேடப்படுகின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அவர் வசித்ததாக கூறப்பட்ட வீட்டு பகுதி தேடப்படுகின்றது. அதில் அவர்கள் பயன்படுத்திய கருவிதான் அல்லது பயன்படுத்திய விதம்தான் அங்கு பார்ப்பதற்கு வேடிக்கையா இருந்தது. கனத்த போலீஸ் பாதுகாப்பு, அதனோடு மட்டுமில்லாமல் போதைப் பொருட்கள் தொடர்பில் சிறப்பு பயிற்சி வழங்கப்பட்ட மோப்ப நாய், ரோமி என்கின்ற மோப்ப நாயை வைத்து செவ்வந்தியை தேடுகிறார்கள். அது காடு மேடு பள்ளம் எல்லாம் அங்கு தேடி அலைகின்றது. காடு மேடு பள்ளம் எல்லாம் என்றால் உங்களுக்கு இன்னும் ஒருவருடைய பெயரை ஞாபகம் வரும், அதனை நாங்கள் பிறகு பார்ப்போம். காடு மேடு பள்ளம் எல்லாம் தேடி ஒருவர் வேட்பாளர் தேடினார், இவர்கள் செவ்வந்தியை தேடுகின்றார்கள். அதுதான் இதில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யம். போலீசாரும் காடு மேடு பள்ளம் எல்லாம் தேடுகிறார்கள், செவ்வந்தி கிடைக்கவில்லை. ஆனால் இப்போது அந்த விசாரணைகள் இடம்பெறுவதாக கூறப்படுகின்றது. செவ்வந்தி தரப்பிலிருந்து அவருடைய தாயாரும் சகோதரனும் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. ஒருவேளை எதுவும் நடக்கலாம். இலங்கையை பொறுத்தவரையில் இப்போது கொலைகள் சாதாரணமாகிவிட்டது, தடயங்கள் அளிப்பதும் சாதாரணமாகிவிட்டது. கனேமுல்ல சஞ்சீவவின் படுகொலையோடு தொடர்புபட்டவர் என்று கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இராணுவ வீரர் அவர்தானா என்கின்ற சந்தேகம் போலீசாருக்கு வலுத்து விட்டது. ஏன் இதில் எங்களுக்கும் ஒரு சந்தேகம் வருகின்றது என்றால், செவ்வந்தியும் குறித்த ஆயுததாரியும் ஒன்றாகத்தான் பயணித்திருக்க வேண்டும். அந்த சம்பவம் இடம்பெற்று 6 மணித்தியாலத்துக்குள் கைது செய்யப்பட்டதாக பிரதி போலீஸ் மாதிபர் அரச ஊடக நிறுவனத்தில் வழங்கிய ஊடகவியலாளர் மாநாட்டில் குறிப்பிடுகின்றார். இந்த 6 மணித்தியால இடைவேளையில் ஏன் இந்த தாமதம்? இப்போது செவ்வந்தியை சல்லடை போட்டு தேடுகின்ற போலீசார் ஒரு நீதிமன்றத்துக்குள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டவுடன் கொழும்பில் இருக்கக்கூடிய பிரதான முக்கியமான பிரதேசங்களை இவர்கள் முழுமையாக முடக்கி அந்த பரிசோதனையை மேற்கொண்டிருந்தால் அன்று 6 மணிக்கிடையில் இவர் கைது செய்யப்பட்டிருப்பார். இப்போது இவர்கள் தெவன்புல போலீஸ் பிரிவுக்கு செல்ல வேண்டிய தேவையும் இல்லை, டன்கல பகுதி தோட்ட பகுதிக்கு செல்ல வேண்டிய தேவையும் இல்லை. ஏன் அன்று இதனை கிட்டத்தட்ட இந்த சம்பவம் இடம்பெற்று இதனுடைய தீவிரத்தன்மையை போலீசார் 48 மணி நேரங்கள் அல்லது 72 மணித்தியாலங்களை பின்னர் தானா இதனுடைய முக்கியத்துவத்தை போலீசார் உணர்ந்தார்கள்? அல்லது போலீசார் மக்கள் மத்தியில் அல்லது மக்கள் மத்தியில் வந்த எதிர்ப்புகளின் பின்னர் தான் இதனை தேடத் தொடங்கினார்களா? இந்த சந்தேகத்துக்கு போலீசார் பதில் சொல்ல வேண்டும். நாங்கள் எல்லாவற்றுக்கும் அரசை பதில் சொல்ல முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால், சுனில் ஹந்துன்னத்தி அவர்கள் குறிப்பிடுவது போன்று ஆட்சியை நாங்கள் நடத்துகிறோம், ஆனால் அந்த அரசில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை எங்களால் வளைக்க முடியாது என்று போலீஸ் துறையும் ஒரு அரசு நிறுவனமாகத்தான் இருக்கின்றது. அது கடந்த 76 வருட கால அனுபவத்தோடு தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. இன்று 3 மாதங்களில் அரசை குறை சொல்ல முடியாது. இந்த போலீஸ் துறை கடந்த காலங்கள் போன்றுதான் இப்போது இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களையும் சுத்த விடுகின்றதா? நாங்கள் தேடுகிறோம் தேடுகிறோம் என்கின்றார்கள், ஆனால் தேட முடியாமல் இருக்கின்றதா? இதற்கு முறையான பதில் எப்போது வரப்போகின்றது? ஏன் அன்று சம்பவம் இடம்பெற்ற அன்று மாலை 6 மணியுடன் இது தொடர்பில் கடுமையான ஒரு தேடுதல் நடவடிக்கையை இலங்கை போலீஸ் துறை ஏன் தாமதித்தது? இப்போது காட்டுகின்ற தீவிரம் ஏன் என்று காட்டப்படவில்லை? கைது செய்யப்பட்ட ஒரு தொடர்பில் இப்போது அவரும் இவர்தானா என்கின்ற குழப்பம் ஏன் போலீசாருக்கு வந்தது? அப்படி குழப்பம் வந்திருந்தாலும் அதனை ஏன் மக்கள் மத்தியில் கூற வேண்டும்? ஈஸ்டர் தாக்குதல் போன்று இந்த நீதிமன்ற தாக்குதலும் கிடப்பில் போடப்பட போகின்றதா? அல்லது இன்னும் ஒருவர் ஆட்சிக்கு வருவதற்காக நீதிமன்றத்தில் இடம்பெற்ற படுகொலையை நான் கண்டுபிடிப்பேன் என்று சொல்லி அவர் ஆட்சிக்கு வந்து அனுரகுமார கூறிய உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை கண்டுபிடிப்பேன் என்று வந்த அனுரகுமார உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை கண்டுபிடிக்காமல் தடுமாறுவது போன்று இன்னும் ஒருவர் நீதிமன்றத்தை கூறி வரப்போகின்றாரா? ஒட்டுமொத்தத்தில் செவ்வந்தி இலங்கையில் இருக்கின்றாரா இல்லையா? ஏனென்று சொன்னால் நீதிமன்ற விவகாரங்கள் தொடர்பில் செவ்வந்தி நீர்கொழும்பு பகுதியில் இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரி ஒருவருடன் கதைத்த உரையாடல் முக்கியமானது. இனி வருகின்ற நீதிமன்ற வழக்குகளில் நான் பங்கு பெற்ற மாட்டேன் என்று அவர் கூறியதாக அவர் கைதின் பின்னர் ஒரு ஊடக செய்தி வெளியாகி இருந்தது. அப்படியாயின் செவ்வந்தி நாட்டில் இல்லையா? அல்லது இன்னும் ஒரு சில வாரங்களில் ஒரு பிரேதம் ஒன்று, ஒரு பெண்ணினுடைய சடலம் கிடைக்கப்பெற்றது. அதனுடைய அது தொடர்பில் தீவிர பகுப்பாய்வு செய்யப்பட்ட போது செவ்வந்தி அவர்களுடைய உடலம் கிடைக்கப்பட்டதாக குடும்பத்தாருடைய DNA பரிசோதனை மூலம் உறுதி செய்யப்பட்டது என்று அரசு அல்ல, இது அரசு நாங்கள் கூற முடியாது. என்றால் அரசை கூறுகின்றது எங்களுக்கு எதுவும் தெரியாது, இருக்கக்கூடிய அதிகாரிகள் இப்படி செய்கிறார்கள் என்று நாங்களும் அரசை குறை சொல்ல முடியாது. இந்த போலீஸ் துறை அப்படி செய்ய போகின்றதா? ஏனென்று சொன்னால் தாயும் சகோதரரும் இன்று போலீசாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றார்கள். அப்படியாயின் ஒரு பிரேதத்தை கண்டுபிடித்து விட்டு அந்த பிரேதத்தில் இருக்கக்கூடிய மரபணுக்களை இவர்களுடன் பரிசோதனை செய்து செவ்வந்தி தற்கொலை செய்து விட்டார் அல்லது செவ்வந்தி மர்மமான முறையில் உயிரிழந்திருக்கின்றார் என்று இந்த விடயம் முடிவுக்கு வரப்போகின்றதா? பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன விவகாரங்கள் இடம்பெறப் போகின்றது என்று. இன்று செவ்வந்தியை தேடி அலைகிறது ரோமி. அதனோடு இன்னும் பல குழப்பங்களோடும் இந்த விவகாரம் நடந்து கொண்டிருக்கின்றது. இதன் முக்கியத்துவத்தை அரசு இன்னும் உணரவில்லையா அல்லது உணர்ந்து விட்டது அதனை வெளிப்படையாக கூறுவதில் தயக்கம் காட்டுகின்றதா? பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் உங்களோடு இன்னும் ஒரு புது விடயத்தோடு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.